புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007. ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். நீங்க இதை வாங்குறதுக்கான வெப்சைட் லிங்க் வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ. லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார். உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு வாரமாகவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த விவகாரம் தான் பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளுமே ஒவ்வொரு நாள் போராட்டத்தை அறிவிச்சு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கைதும் செய்யப்படுறாங்க. ஸோ இன்னைக்கு சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ தமிழக அரசுடைய இந்த அணுகுமுறையை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எங்கே தொடங்குது அப்படின்னா, பெண்ணை ஒரு போதைப் பொருளாக பார்ப்பது அப்படிங்கிறது தான் இது தொடக்கத்தினுடைய விஷயம். ஸோ நாகரிக உலகம் இவ்வளோ பெரிய விஷயம், ஆண் பெண் இணைந்து செயல்படுறாங்க. புதுமை பெண்ணை பற்றி பாரதியார் என்றைக்கோ 100 வருடங்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்களில் வந்து பெண்களை பார்த்துருக்கோம்னாலும் ஒரு ஆட்டிடியூடு வந்து என்னுடைய கணிப்பில் 99.3% ஆண்கள் பெண்ணை வந்து போதைப் பொருளாக தான் பார்க்குறாங்க. ஒன்றா வாய்ப்புக்காக காத்துட்ருக்காங்க, இல்லை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த ரெண்டு தான். வாய்ப்பு கிடைச்சா நேர்மையாக இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு 0.5%, 0.7%. இப்போ அவங்களெல்லாம் மகாத்மான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுதான் உண்மையான பிரச்சனை. இதை எப்படி ஒரு அரசு தீர்க்க முடியும்? ஏற்கனவே எனக்கு வந்து அந்த பெண்களை நான் போதைப் பொருளாக பார்க்குறேன். எனக்கு பாட்டின்னு தெரியல, வயதானவங்கன்னு தெரியல, அவங்களால முடியுமான்னு தெரியல. பெண்களுக்கு இருக்கக்கூடிய வழிகள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே 3-4 விதமாக மாறுங்கிறது தெரியல. அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே 4 விதமாக அவங்களுடைய பாடி வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணும், அவங்களுக்கு ஒத்துழைக்கும். இதெல்லாம் எனக்கு தெரியல. இதில் நான் வந்து சாராயத்தை வந்து டப்பாவில் கொடுக்கலாமா, இல்லைன்னா இன்னும் வேறு சௌகரியமாக கொடுக்கலாமா, நேராக அப்படியே ஊற்றிக்கிற மாதிரி கொடுக்கலாமா, மிக்சிங் பண்ணி கொடுக்கலாமான்னுலாம் யோசிச்சுட்ருக்கேன். பத்தாவதுக்கு இந்த நாட்டை அழிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த 60-70 வருடங்களில் இந்த நாட்டை எப்படியாவது ஒரு பிரிட்டிஷ் காலனியாக மாற்றிடணும். அதுக்கு தமிழ்நாடு மாதிரி இருக்கக்கூடிய மாநிலம்தான் இலகுவானது. ஏன்னா இங்கே தான் கிட்டத்தட்ட 80 வருடத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த சுயாட்சின்ற பேசிட்டு இன்னி வரைக்கும் இந்தியானா எங்கேயோ வடக்கில் இருக்கிற ஒரு நாடுன்னு நினச்சிக்கக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்காங்க.
அதை விட ரொம்ப முக்கியம் வந்து ஈவே ராமசாமி ஐயா சொன்ன மாதிரி பெண்களும் ஆண்களும் சமமாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள் கர்ப்பப்பையை தூக்கி போட்டுடணும், அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் சமமாயிடுவீங்க அப்படின்னு அவர் ஒரு அறிவார்த்தமான, இன்னும் நோபல் பரிசு அதுக்கு வந்து கொடுக்கல. ஈவே ராமசாமி ஐயாவுடைய அந்த கண்டுபிடிப்பை முறையாக கிவி ரமணி ஐயா மற்றவங்கெல்லாம் நோபல் பரிசுக்கு கொடுக்காததுனால இன்னும் அவங்க வந்து அதை கொடுக்கல. நேற்றுக்கு அது தெரியாமல் தான் பாவம் ஸ்டாலின் ஐயா வந்து ஆணும் பெண்ணும் சமங்கிற நிலைமைக்கு வரணும்னாரு. சிம்பிள் சொல்யூஷன், கர்ப்பப்பையை தூக்கி போட்டிங்கன்னா மேட்டர் முடிஞ்சு. இதை அவங்க விளையாட்டாக சொல்லலை, வினையாக சொன்னாங்க. ஏன் வினையாக சொன்னாங்கன்னா, கர்ப்பப்பையை தூக்கி போட்டால் என்ன ஆகும்?
குழந்தை பேர் இருக்கு.
பெற வேண்டிய அவசியம் இருக்காது, நீ யாரோட வேணாலும் தப்பு பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னென்னா, உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு ஐந்தாவது மனிதன் இந்தியன் ஒன்று இருக்கு இல்லையா, அது குறைஞ்சி போயிடும். ஒவ்வொரு 10வது மனிதன் இந்தியன் வரும், ஒவ்வொரு 100வது மனிதன் இந்தியன் வரும். அதுக்கப்புறம் இந்திய பேரரசுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அது சும்மா நாங்கள் வச்ச பேர் தான், கொஞ்ச நாளைக்கு பப்பி சுப்பிரமணின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து இனிமேல்ன்ட்டு இந்த நாடு, இந்த மதம் சார்ந்த நாடு அப்படின்னு சொல்கிறதுக்கான வேலைகள். நான் இப்போ பேசுகிறது எல்லாமே ரொம்ப வருத்தத்தோட கடந்த ஒரு 80-100 வருடங்களாக நடக்கிற நிறைய விஷயங்களை பார்த்துட்டு நான் பேசுகிறேன். ரொம்ப ஆபத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். கடலோர மாவட்டங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுது, எல்லையோர மாவட்டங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது, மலைப்பகுதிகள் ஆக்கிரமிக்கப்படுகிறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஸோ அவங்களுடைய நோக்கம் போதை எப்படியாவது கொடுத்து இவனை இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பெறுவதற்கான தகுதிகள் இல்லாத ஆண்களை கொண்டு வந்துடுறது அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் செய்வாங்களா? நீங்கள் சும்மா பூதத்தை கலப்புவீங்க அப்படின்னா உங்களை நான் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் பார்க்க சொல்லுவேன். அந்த படத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, காஷ்மீரில் என்ன சொல்கிறாங்க, அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பண்டிட்ஸும் ஓடிப்போங்க, பெண்களை மட்டும் இங்கே விட்டுட்டு போங்க. எதுக்கு? அது புரிஞ்சிருச்சுன்னா நான் சொல்கிறது புரிஞ்சு. ஸோ பெண்ணை போதைப் பொருளாக பார்க்குறதுங்கிறது ஆண் வர்க்கத்தினுடைய தவறான சிந்தனையாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய்ப்புக்காக காத்திருக்கிறவன், வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறவன், வாய்ப்பு கிடைத்தும் தவறு பண்ணாமல் இருக்கிறவன், போதையில் இல்லாமல் இருந்தால் வாய்ப்பு இருக்குது, எங்கேயோ தப்பிச்சிருவான். போதையில் இருந்தால் திரும்பி எல்லாமே தப்பாயிடும். ஸோ இதுதான் அடிப்படை காரணம். இது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததுனால நீங்கள் வந்து துணைவேந்தர் இல்லாத ஒரு யூனிவர்சிட்டியில் கவர்னர் மேலே பழிய போடுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. இதுவே ஐஐடியில் நடந்ததுன்னா நீங்கள் அதை வேறு விதமாக டீல் பண்ணியிருப்பீங்கிறதெல்லாம் அடிப்படை பிரச்சனை. கேள்வி என்னென்னா, பெண்களை பாதுகாக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னால் பெற்றோர்கிட்ட தான் அது இருக்குது, வேறு வழி இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லி தான் அனுப்புகிறோம். அங்கே ஏற்கனவே கவர்னர் சொல்கிறார், தொடர்ந்து சொல்கிறாரு, ஐயா கல்விக்கூடங்களெல்லாம் நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணி அதை வந்து ஒரு வர்த்தகம் சார்ந்த ஒரு இடமா மாற்றிட்டீங்க, அதனால தான் நான் துணைவேந்தரை நான் தான் நிர்ணயிக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஆப்ஷனை கரெக்டாக 3 ஆப்ஷன் கொடுத்தா அதுலேருந்து நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். யூஜிசி படி ஒருத்தர் அதில் இருக்கணும், அது இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் நிராகரிப்பேன்.
ஸோ எல்லாமே கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க தெளிவாக தப்பு பண்ணுறாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக கேமரா வந்து காணாமல் போயிடுது. 72 நாள் அப்போலோவில் காணோம், காவேரி ஹாஸ்பிட்டலில் காணோம், இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் காணோம்னு கேமரா காணாமல் போயிடுது. திட்டமிட்டு ஒரு தவறு நடக்குது. ஒரு கமிஷனரே உங்களுக்கு சொல்கிறாரு, ஃப்ளைட் மோடில் வச்சுட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறார். எனக்கு புரியல. ஒரு ஃபோன் நீங்கள் ஃப்ளைட் மோடில் வச்சாலும் நீங்கள் எங்கே போகிறீங்கிறத நான் ட்ராக் பண்ண முடியும், அல்லது நீங்கள் எங்கே போனீங்கிறத நான் ட்ராக் பண்ண முடியும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டரை வந்து நீங்கள் எப்படி பாதுகாக்கணும்? முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் நீங்கள் படம் பார்த்தீங்களான்னு தெரியாது. ஜெயிலேருந்து ஒருத்தர் வந்தால் அவருக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணுவாங்க, அவன் எங்கே போகிறான்னு ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் பண்ணுறாங்களான்னு கேட்டால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வேறு விதமாக போகுது. ஃபாலோ பண்ணுவாங்க, அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான்னு ஃபாலோ பண்ணுவாங்க. தீவிரவாதிகளெல்லாம் கட்டிப்பிடிச்சி வரவேற்க மாட்டாங்க. அதெல்லாம் கெட்டுப்போச்சு. இந்த சூழ்நிலையில் பெண்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, அம்மா சுதந்திரமாக இருங்க, நிறையா படிங்க, ஆனால் எந்த இடத்துலையும் தனியாக ஒருத்தரோடு இருக்காதீங்க. இருந்தால் 4 பேரோடு இருங்க. அது பெண்ணாக இருந்தாலும் தனியாக இருக்காதீங்க. ஏன்னா அவளுமே நிர்மலா தேவியாக இருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எல்லா பெண்களுக்கும் சகோதரிகளுக்கும் நம்ம கொடுக்குற ஒரே ஒரு அறிவுரை என்னென்னா, தனியாக இருக்காதீங்க. வீட்டை விட்டு வெளில வந்தால் தனியாக இருக்காதீங்க, 4 பேரோடு இருங்க. 4 பேரோடு இருந்தால் இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்காதுங்கிறத அட்வைஸாக சொல்லலாம். என் பொண்ணுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன், அதை தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஆக இந்த விஷயத்தில் வந்து குற்றம் யார் மேலே இருக்குது அப்படின்னு கேட்டால், இப்போ அந்த மாணவிக்கு ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு நிவாரணம் கொடுத்துருக்கு. இந்த மாணவிக்கு நடந்தது நடந்துருச்சு, இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு அண்ணாமலை ஐயா அதை வந்து உலகம் பூரா கொண்டு போயிட்டாரு. 6 முறை தன்னை வருத்தி கொண்டு சவுக்கால் அடித்து கொண்டு செய்தி அமைத்து.
அதை தான் சார் எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறாங்க. இது வந்து ஒரு முட்டாள்தனம், ஒரு படித்தவர் IPS அதிகாரி இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
தமிழ்நாட்டை யாரோட என்ன மண்ணுன்னு சொல்கிறாங்க?
இல்லை பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க. அதான்
6 மணிக்கு மேலே அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்கிறத முடிஞ்சால் படிக்க சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு எந்த காரணத்திற்காகவும் நம்ம முன்னோர்களை பற்றியோ நம்ம நாட்டை பற்றியோ நமக்கு முன்னாடி இருந்த தலைவர்களை பற்றியோ இழிவான எந்த ஒரு விஷயமும் போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து புதுசாக தப்பு தெரியாது. கம்யூனிஸ்ட் எழுதின சரித்திரத்தை தான் உட்காந்து படிச்சிருப்பான். அதை விட தரித்திரம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதை விட பொய் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. 500 வருஷம் ஒரு முகலாய ஆண்டான், எங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி தூக்கி போட்டோம். சத்ரபதி சிவாஜி போகிறோம். ஆங்கிலேயன் ஆண்டான், அவனை என்ன பண்ணணுமோ பண்ணி அனுப்பிச்சிட்டோம். ஆனால் இவனுங்களை ஆள்றது தான் ஒன்றுமே பண்ண முடியலை. 2026க்குள்ளே முடிஞ்சிடும்னு காத்துட்ருக்கோம். தன்னை வருத்தி கொள்வதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அவரே வந்து இதே அண்ணாமலை வந்து எல்லாரும் சவுக்கு எடுத்து உங்களை நீங்களே அடிச்சுக்கோங்க, நானும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் அவர் திராவிட மாடலில் ஃபாலோ பண்ணுறாருன்னு அர்த்தம்.
அது வந்து இவர் பண்ணலை. நீங்கள் யாரும் வராதீங்க, இது நான் மட்டும்தான் பண்ண போகிறேன்னு சொன்னார். ஆண்டவனும் அன்றைக்கி அந்த போராட்டத்தை தள்ளி வச்சுட்டான். மன்மோகன் சிங் ஐயா நம்ம விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபோது. ஆனால் rahul gandhi இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு கேட்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி ராத்திரி அவர் எங்கே இருக்கணுமோ அங்கே போயிருக்காரு. 1ஆம் தேதிக்கு எங்கே இருக்கணுமோ அங்கேக்கு அவர் போயிருக்காரு. இங்கே மன்மோகன் சிங் ஐயா செத்தார், சீக்கிய தலைவர் செத்தாருங்கிறதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் 7 நாள் மார்னிங் இருக்கணும், அதாவது மௌன அஞ்சலி இருக்கணுங்கிறதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவர் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. ஆனால் ஒரு தலைவன் வந்து தெள்ள தெளிவாக எடுத்து வழி நடத்துகிறான். எங்கள் வாஜ்பாய் ஐயா சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, ஒருத்தன் முதல் முறையாக தேர்தலை சந்திக்கும் பொழுது அவனுடைய கட்சி, அந்த கட்சியினுடைய தன்மை, அந்த சின்னம், அது மக்கள்கிட்ட எவ்வளோ போச்சோ அந்த அளவுக்கு அவன் ஜெயிப்பான், அவனும் நல்லவனாக இருக்கிறதுனால. இரண்டாவது முறை அவன் போகும் பொழுது நான் என்னென்னதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்கு வாங்குவான். மூன்றாவது முறை அவன் எம்எல்ஏவாவோ எம்பியாவோ நிற்கும் பொழுது மக்கள் இவன் இதெல்லாம் செஞ்சிருக்கான்னு உணர்ந்தா தான் அவன் ஜெயிப்பான். இதுதான் வாஜ்பாய் ஐயா சொல்கிறது. ஒரு லீடருக்கான தகுதி அப்படிங்கிறது வந்து தகவல்களை திரட்டுவதில்லை, அந்த தகவல்களை ஆராயறதுல இல்லை, அந்த தகவல்களை அடுத்த நிலைக்கு எப்படி எடுத்துட்டு போகிறது அப்படின்ற பார்வையிலிருந்து பார்க்குற ஒரு விஷயம். அதை annamalai அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முருகர் யாத்திரைக்கு போகிறவங்க செருப்பணிய மாட்டாங்க. நான் செருப்பணியலைன்னு உடனே நீங்கள் என்ன சொல்வீங்க? ஐயா வந்து முருகர், நாமெல்லாம் இது நம்மளை ஒரு படத்தில் கூட வெக்கங்கட்டு போய் ஒரு டயலாக் வருது. அந்த படத்தில் வாத்தியாருங்கிறவர் என்றைக்கோ செத்து போயிட்ட ஒரு போராளி. அவர் வந்து என்ன டயலாக் சொல்கிறாருன்னா, உன்னை ஒரே நாடு ஒரே உடை ஒரே சாப்பாடுன்னு சொன்னால் நீ ஒத்துப்பியா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே ஒரு லூசு பக்கத்துலேயே நின்றுட்டு நான் ஒத்துக்க மாட்டேன் ஐயா அப்படிங்குது. இது ஒரு விளம்பரமாக வருது. என்னுடைய கேள்வி, எந்த நாய் உன்னை வந்து இதைத்தான் சாப்பிடணும்னு சொன்னான்? எந்த அக்ரிணை வந்து உன்னை வந்து இதைத்தான் உடுத்தணும்னு சொன்னான்? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துகிறேன்னு சொல்கிறதும் சாப்பிட சொல்கிறதும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? மாட்டை கொல்றவனை வந்து தண்டிப்பேன்னு நான் சொன்னது நானா இல்லை அம்பேத்கரா? மாட்டை வெட்டினா அவனுக்கு தண்டனை அப்படின்னு சொன்னது நானா அம்பேத்கரா?
அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு.
அப்போ அம்பேத்கர் தான் சொன்னார். அம்பேத்கர் தான் கான்ஸ்டிடியூஷன்ல சொன்னார்,
இல்ல, இன்னைக்கு நிறைய பேர் சொல்றோம். ஆனா அம்பேத்கர் அன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன்.
கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஸோ நீ உனக்கு அறிவில்லை, நீ உனக்கு படத்தை ஓட்டுறதுக்கு உனக்கு வேறு வழி தெரியல, உன்னுடைய பொழப்பே உன்னுடைய சமூகத்தை வைத்துக்கொண்டு தமிழக திரையுலகத்தை ஆக்கிரமித்து நடிகன் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. தெலுங்குல இந்த வேலையெல்லாம் நடக்காது, கேரளாவில் கூட இந்த வேலையெல்லாம் நடக்காது. கேரளா இத்தனைக்கும் 3 சமூகங்கள் 3 மதங்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் அங்கே இந்த வேலையெல்லாம் நடக்காது. இந்தியில் ஒரு குறிப்பிட்ட மதம் இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதம் இருக்குன்னு நீ கொண்டு வந்திருக்க. நீ வந்து அறிவுரை சொல்கிற. நான் கேட்குறேன், கிறிஸ்தவனாக இருந்தால் தான் சினிமா நடிகராக முடியுங்கிறத யார் வந்து கொண்டு வந்திருக்காங்க? யாராவது ஒருத்தரை சொல்லுங்க, கிறிஸ்தவர் அல்லாத நடிகரை.
சார் நிறைய பேர் இருக்காங்களே சார். சிவகார்த்திகேயன் இருக்காரு.
நீங்கள் ஹையர் லெவலுக்கு வந்துடணும், கீழே நீங்கள் வாங்க.
ஓகே.
சிவகார்த்திகேயன் எப்போ மாற போகிறாருங்கிறத அப்புறம் பார்த்துப்போம். இன்னி வரைக்கும் அவர் பாவம் தன்னுடைய இதுலேருந்து தப்பிச்சு வந்தார். அவர் எங்கெல்லாம் ரெமோ படத்தில் என்ன பண்ணார், மற்ற படத்துக்கெல்லாம் அவருக்கு என்ன மாதிரியான கஷ்டத்தை கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அது வந்து நாளைக்கு பேச வேண்டிய பொருள் இன்னைக்கு இல்லை.
சார் தமிழ் சினிமாவோட அடையாளமா இருக்கக்கூடிய ரஜினி அவர்களே ஹிந்து தானே சார். அவரு நிறைய முறை கைலாயத்துக்கு போயிருக்காரு. அவர் ஒரு இந்துவா தானே தன்னை அடையாளப்படுத்திக்கிறாரு.
ரஜினி தன்னை இந்துவாக அடையாளப்படுத்தி கொண்டு கடைசியாக கந்த சஷ்டி கவசம் விஷயத்தை பேசினதோட நிறுத்திட்டார். அவர் வாய் முடினத்துக்கான காரணம் என்னங்கிறத நீங்கள் பாருங்கள். என்னுடைய நோக்கம் ஒரு மதத்துக்கு எதிரான தகவல்களை சொல்கிறது இல்லை.
ம்.
நீ ஒரு படத்தில் ஒரு டயலாக்கை சொல்கிற பெரிய இவன் மாதிரி ஒரே நாடு ஒரே உடை ஒரே சோறுன்னு ஒன்றை கொண்டு வந்தால் நீ ஒத்துப்பியான்னு கேட்குற. அந்த கதாபாத்திரம் செத்து ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. நீ படத்தை எடுக்கிற, வேணும்ன்ட்டு திணிக்கிற, அந்த டயலாக்கை திணிக்கிற, அதை திரும்ப திரும்ப விளம்பரத்துக்கு போடுற, அது மூலமாக காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற. உன்னை நான் பார்த்து கேட்குறேன் அண்ணா, தமிழ் திரையுலகத்தில் இப்படித்தானே இருக்குது, அதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஓகே. அந்த கதாபாத்திரம் இப்படி பேசியிருக்க வாய்ப்பு இல்ல.
அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். வாய்ப்பில்லை அந்த கதாபாத்திரம் இப்படி பேசி, ஏன்னா அந்த கதாபாத்திரத்துக்கு முன்னாடி இந்த கதையெல்லாம் விட்டுல, திமுக வேற கதையை தானே விட்டுட்டு இருந்தது, வடக்கில் இருக்கிற நாடுன்னு தானே விட்டுட்டு இருந்தது. அந்த கதாபாத்திரத்துக்கு இந்த கதையெல்லாம் தெரியாதுல்ல.
அந்த கதாபாத்திரம் திமுகவை தான் எதிர்த்ததுன்னு சொல்றீங்க நீங்க.
பெண்கள் ஆமாம், இன்னைக்கு வந்து திமுக சார்ந்து பேசினா தான் நீங்கள் வந்து வர முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் திணிப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லதில்லை.
ஓகே.
இதை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மளோடது. அண்ணாமலை என்ன பண்ணுமோ அதை பார்த்துக்கிறார். நீங்கள் அண்ணாமலையை விமர்சிச்சுக்கோங்க, என்ன வேணாலும் விமர்சிச்சுக்கோங்க.
ம்.
விரதம் இருக்கிற பெண்ணை கூட தான் நீங்கள் விமர்சிப்பீங்க. விரதம் இருந்துட்டா சத்யராஜ் சொல்லலையா, விரதம் இருந்துட்டா உங்கள் வீட்டில் யாரும் சாகாமல் இருப்பாங்களா? நான் விரதம் இல்லாமல் இருக்கேன் அதனால எங்கள் வீட்டில் எல்லாரும் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு சத்யராஜ் இப்போ தானே கேட்டார்.
ஆமா.
விரதத்துக்கு தானே கேட்டார். பெண்கள் கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க.
கடவுள் நம்பிக்கை குறித்து பேசுறப்ப.
விரதம்ங்கிறது என்ன தெரியுமா? ஒரு நல்ல ஹார்ட் டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்க.
ம்.
24 மணி நேரம் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் இதய நோய் வர்றதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த விரதம் வந்ததுங்கிறது அதனால தான். இந்த ஏகாதசி விரதம் இருப்பாங்க, சில பேர் பிரதோஷ விரதம் இருப்பாங்க. ஒவ்வொன்றும் எதுக்கு இருக்காங்கன்னா, அப்படி ஏதோ ஒரு நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்து, ஏதோ ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இன்றைக்கி ராத்திரி 9 மணிக்கு சாப்பிட்டீங்க, திருப்பி நாளைக்கு ராத்திரி 8 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா கூட உங்கள் இதய நோய் உங்களுக்கு வராது. அதுக்கடுத்த நாள் 6 மணிக்கு சூரியோதயத்தை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதய நோய் வராது. முடிஞ்சால் நீங்கள் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்கள். சத்யராஜுக்கு யார் போய் விளக்குறது? அவர் தான் பாவம் ஈவே ராமசாமி ஐயா கிட்ட போய் பிரச்சனையெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தவராச்சே.
ஓகே. சார் இந்த சூழ்நிலையில விஜய் அவர்களும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க. விஜய் வந்து ஆளுநரே வேண்டான்னு சொன்னவர். ஆளுநர் நான் வந்தா ஆளுநர் பதவியை தூக்கிடுவேன்னு சொன்னவர். இப்ப ஆளுநரோட முக்கியத்துவம் புரிஞ்சு அவரை போய் சந்திச்சிருக்காரா சார்?
சரி, விஜய் வந்து எங்கேயுமே தன்னை டீவியேட் பண்ணிக்கல.
ம்.
திமுகவை ஈயடிச்சான் காப்பி, பண்ணுறதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கார். அது பொம்பளை ஈயாக இருந்தால் இவரும் பொம்பளை ஈயை பார்த்து அடிச்சுட்டு காப்பி அடிப்பார். திமுக என்ன பண்ணும்? எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் ஆளுநர்கிட்ட போகும். ஸ்டாலின் ஐயா ஆளுநர்கிட்ட போய் ஒரு வாட்டி கோரிக்கை வச்சார், ராஜேந்திர பாலாஜி என்னை கேவலமாக திட்டுறாரு, இவர் அமைச்சரிலேருந்து நீக்கணுன்ட்டார். அவர் சட்ட புத்தகத்தெல்லாம் பிரித்து பார்த்து, ஏய் கேவலமாக திட்டினா அமைச்சர்லேருந்து நீக்கணுமான்னு அவர் புக்கெல்லாம் வச்சுட்டு கிளம்பி போயிட்டார். அந்த ஆளுநரே இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமை. இவங்க அப்படி போவாங்க எதிர்கட்சியாக இருந்தால். ஏன்னா இவங்க அப்போ அவியல் தானே பண்ணுறாங்க, இப்போ குவியல் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல ஆட்சியில் உட்கார்றதுனால. அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பேசுவாங்க, ஆளுநர் தேவையில்லை அந்த கதையெல்லாம் பேசுவாங்க. கரெக்டாக விஜயும் அதே காப்பி அடித்து என்ன பண்ணுறாரு, ஆளுநர்லாம் வேஸ்ட்டுங்க, டைரெக்டாக பிரசிடெண்ட்டு நானும் உட்காந்துட்டேன்னா ரெண்டு பேர் பேசி தமிழ்நாட்டை காப்பாற்றிடுவோம், அந்தந்த மாநிலத்துக்கு பிரசிடென்ட் சார்பாக ஒரு நிர்வாகி இருக்கக்கூடாது, டைரெக்டாக நான் ராஷ்டிரபதி பவனில் போய் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டார். அடிப்படையில் இவர் ஆளுநர்கிட்ட போனது தான் கரெக்ட், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சி தான் மறைக்குது, தவறான தகவல்களை கொடுக்குது. ஒரு தகவலை நேர்மையாக கொடுத்துருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்து முதலமைச்சரை பார்த்து தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நிவாரண நிதி யார்கிட்ட போய் கொடுப்பாங்க? முதலமைச்சர் பேரில் தான் நிவாரண நிதி இது இருக்கும், ஃபண்ட் இருக்கும், அதனால் கொடுப்பாங்க.
ஓகே.
ஆனால் கருணாநிதி தான் என்ன பண்ணுவார், நான் தேசிய தலைவருங்கிறதுனால ஸ்டாலின் ஐயாவை விட்டு ஜெயலலிதா மாட்ட கொடுக்க சொல்லிட்டு இவர் டைரெக்டாக போய் மன்மோகன் சிங்கிட்ட கொடுப்பார். ஸோ அவர் பயங்கர பறந்து விரிந்து சிந்தனவாதி, அதனால் அப்படி தான் பண்ணுவார். ஆனால் நீங்கள் ஆளுநர்கிட்ட போய் இவர் என்ன கொடுத்துருக்காரு, அந்த லெட்டரை உடனே பப்ளிசைஸ் பண்ணுறாரு, நான் இதைத்தான் கொடுத்துருக்கேங்கிறார். எல்லாருடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னா, அந்த பெண்ணுக்கு நடந்தது நடந்துருச்சு, பத்தாவதுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து குழி 9 அடியில் குழி தோண்டி புதைக்கிற வேலையை அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணுறதன் மூலமாக பண்ணிட்டாங்க. யாரோ ஒருத்தர் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணாங்க, யாரோ பண்ணிட்டாங்க. நான் வந்து திமுக தான் பண்ணிச்சுன்னு சொல்லலை, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆனால் அதை பரவலாக்கியது யாரு? அவனுடைய நோக்கம் என்ன? அப்போ அவனெல்லாம் நீ அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஒரு வயசானவங்க செருப்பை தூக்கி அடிச்சிருக்காங்க, செய்தது தப்பரா சரியான்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவங்களுடைய ஆதங்கம் அவங்க போய் பண்ணிட்டாங்க. அந்த செருப்பு கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம், அந்த கேள்வி பெரியவங்க வயசானவங்க கிடைக்கல. ஆனால் அந்த வீடியோவை பரப்பின உடனே நீ அரெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் நேர்மையான கோர்ட்டுக்கு தானே வர்றீங்க. பரப்பியது தவறு, உனக்கு உள்நோக்கம் இருக்குது. அடித்தவர்களுக்கு உள்நோக்கம் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய காயம்தான் அவங்க அடிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த பரப்பியவனுக்கு வந்து உள்நோக்கம் இருக்குது. அந்த மாதிரி எஃப்ஐஆர் யாரோ ஒருத்தர் டவுன்லோட் பண்ணாங்க, ஆனால் அதை பரப்பியவனுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், பண்ணலை. ஏன்னா உங்கள் ஆள். ஸோ சுற்றி சுற்றி ஒரு தவறு பண்ணுறீங்க, அதனால் நான் இதை கொண்டு வரேன். உங்களால் வந்து லோக்கல் பத்திரிகையில் தான் கொண்டு வர முடியும். அடுத்த வேறு ஏதாவது செய்தி விடுவாங்க, அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, இதை பற்றி கொஞ்சம் நேரம் பேசுங்கன்னுவாங்க. அப்புறம் மாம்பழ வேலையை பற்றி பேச சொல்லுவாங்க, வேறு ஏதாவது கதையை பேசுவாங்க. இல்லைன்னா அதிமுக எப்படி சீரழிஞ்சு கெட்டு போய் அசிங்கமாகி நாசப்பட்டு மோசமான நிலையில் இருக்குன்னு விவாதம் உட்கார்ந்து நடத்திட்டு இருப்பாங்க. இதான் அவங்களுடைய வேலை. அதுக்கு தான் இவர் என்ன பண்ணார், அங்கே கை வச்சார். annamalai அடிச்சுக்கிட்டாரா, சவுக்கால தன்னை அடிச்சுக்கிட்டாரா, என்ன பிரச்சனை? Annamalai is an intelligent person. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் எப்படி இந்த தப்பை பண்ணுவார்? ஒரு மாநில தலைவர் அவரே ஏன் தன்னை தண்டிச்சுக்கிறார்? அவ்வளோதான், இந்த மேட்டர் எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துடும்.
நான் சொல்ல புரியுதுங்களா? இதுதான் சரியான ஒரு அரசியலாக நாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி வரும் பெண்கள் விஷயத்தில் இந்த தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லட்டுமா? யாருடைய பெண்ணாக அந்த இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேவலம், ஒரு அசிங்கம், இந்த மாதிரி ஒரு நாத்தம், இந்த மாதிரி ஒரு அசிங்கம் நடந்துருச்சுன்னா அதை மறைப்பதற்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அது அந்த பெண்ணுடைய இஷ்டத்தோடு நடந்த ஒரு விஷயம் இல்லை. என் கையை பிடிச்சி நீங்கள் கையெழுத்து போட்டால் அது கோர்ட்டில் செல்லாது, அப்படித்தான் மறைப்பாங்க. அதை மீறி அந்த பொண்ணு வந்து தன்னுடைய தோழிக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு உடனே அது வந்திருக்குன்னு சொன்னால் அதை பாராட்டணும். அந்த பாராட்டுதல் எதுவாக இருக்கணும் தெரியுமா? இனி வரக்கூடியவங்க இந்த மாதிரியான தவறு வந்ததுன்னா அதை தைரியமாக எடுத்துகிட்டு வந்து சொல்கிற மாதிரி பாராட்டணும். அதுக்கு தான் ஆப்பு வச்சான் எஃப்ஐஆரை தூக்கி போட்டு. நீ மட்டும் தைரியமாக இங்கே எஃப்ஐஆர் கிஃப்ஐஆர் போட வந்தால் உன் பேரை நான் வெளியில் விட்டுருவேன். நான் காட்டுவாசி, சும்மா பேசுவேன், மண்ணாங்கட்டி எல்லாம் பேசுவேன், ஆனால் நான் காட்டுவாசி, அப்படித்தான் பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறான். அதை அண்ணாமலை மறுதளிக்கிறார்.
Okay sir. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து 2 பேரை பாராட்டியிருக்காரு. ஒருத்தவங்க வந்து விஜய் அவர்களை பாராட்டியிருக்காரு, அதே மாதிரி அதிமுகவையும் பாராட்டியிருக்காரு. ஏன்னா அதிமுகவும் இந்த போராட்டத்தை வந்து தீவிரமா எடுத்துட்டு போறாங்க.
அந்த டேக் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா கோவை சத்தியன் வந்து ரொம்ப புத்திசாலி. அவரை ஓரம் கட்டினாங்க. தொலைக்காட்சியில் அவரை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவரை கூப்பிட்டா அவர் நிறைய ஃபேக்டை சொல்லிடுவார், இவனுங்கெல்லாம் விடுறானுங்கல்ல கதை, அந்த கதையெல்லாம் சேர்த்து அசிங்கமாயிடும்ட்டு அவரை கூப்பிடுறதில்ல.
Yes sir. பாதிப்பு.
அவர் இப்போ ஐடி விங்கினுடைய இதுவாகிட்டார். அவர் அழகாக வந்து யார் அந்த சார் அப்படிங்கிறத டேக் பண்ணார். அப்படித்தான் பண்ண முடியும், அப்படித்தான் பண்ணணும்
ஓகே சார். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் எதிர்கட்சிகள்லாம் பாராட்டிட்டாரு. இது வந்து ஒரு நாகரிகமான அரசியலா இருக்கா இல்ல கூட்டணிக்கு அடி போடுறாரா?
சார். இந்த பார்வை மாறணும். இல்லை சார், இந்த பார்வை மாறணும் சார். இந்த பார்வை மாறணும். உங்களுக்கு இவரை பிடிக்கவே பிடிக்காது வச்சுப்போம். அவரை நீங்கள் வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இல்லை யாராவது அவரை 8 8ஆவோ 10ஆவோ வெட்டினா சந்தோஷப்படுற அளவுக்கு அவர் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது. நல்ல இடத்துல தனியாக 2 பேர் மாட்டிட்டீங்க. அவர் ஏறினா தான் உங்களுக்கு பழம் கிடைக்கும், அவர்கிட்ட நீங்கள் போயிடுவீங்க. இது யதார்த்தமான ஒரு விஷயம். அதாவது தள்ளப்பட்டால் தான் நான் அன்பை காட்டுவேன்னு சொன்னால் நான் வந்து ரவியாக தான் இருக்க முடியும். தள்ளப்படாட்டியும் நான் அன்பை காட்டுவேன் அப்படின்னு சொன்னால் தான் நான் ஒரு தெய்வ மனுஷ ரூபேனாவாக இருக்க முடியும். ஸோ அவர் நல்லது பண்ணாரு, நான் பாராட்டின உடனே ஐய கூட்டணி வைக்க போகிறாங்கன்ட்டு கேவலமாக பேசாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்ன தெரியுமா? இந்த 15% சிறுபான்மையினர் வாக்கை கையில் வச்சுருக்கீங்கல்ல, அதனால் தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. 12,000 கோடியை ஒரு ஒரு தேர்தலையும் செலவு பண்ணுற அளவுக்கு 2 பேர்கிட்ட 30,000 கோடி வருஷத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்போ 3-4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 3 வருஷத்தில் கிட்டத்தட்ட 90,000 கோடியை சேர்த்துட்டு ஒரு 12,000 கோடியை மட்டும் பாராளுமன்ற எலெக்ஷனில் செலவு பண்ணிட்டு மீதியை கையில் வச்சுட்டு இருக்கீங்கல்ல, அந்த கொழுப்பில் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அது நடக்காது.
சிறுபான்மையினர் வாக்கை நீங்களே வச்சுக்கோங்க, அவங்களே திருந்திட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்துக்களை விட தங்கள் மதத்தின் மேலே பயமும் தங்கள் கடவுள் மேலே நியாயமான ஒரு மரியாதையும் அவங்களுக்கு உண்டு. தப்பு பண்ணுற அயோக்கியர்களை என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து ஒரு கூட்டமாக அவங்க ஓட்டு போடுறத வச்சுக்கிட்டு நீங்கள் தப்பிக்க நினைக்கிறீங்க, அது நியாயம் இல்லை. அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டு பெண்களுக்கெல்லாம் போய் காடை கொடுத்து கட்டா கட் கட்டா கட்டுன்னு உனக்கு பணம் வரும்னு சொல்லி ஏமாற்றி வேலை பண்ணுறீங்க. எத்தனை தேர்தலுக்கு பண்ண முடியும்? அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஜெஸ்டர். தப்புன்னா தப்புன்னு சொல்கிறது, ரைட்டுன்னா ரைட்டுன்னு சொல்கிறது. உடனே சீமான் ஐயா அண்ணாமலையை பாராட்டினதை வந்து என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா சீமான் ஐயா யாரை பாராட்டுவார், எதுக்கு பாராட்டுவார், என்ன பேசுவார், எந்த ஹைப்பில் பேசுவாருன்னு சத்தியமாக அவருக்கே தெரியாது. அதனால் அவரை நீங்கள் இதில் கொண்டு வராதீங்க. ஆனால் இவங்களுக்குள்ள அந்த பாராட்டுதல் அப்படிங்கிறது வந்து நாம் ஒருங்கிணையணுங்கிற எண்ணத்தில் வருகின்ற விஷயம்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
Okay sir. இப்போ இந்த கைது நடவடிக்கைகள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? போராடுறவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அவங்க, அதுக்கப்புறம் அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், நேற்று விஜய் அவர்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. போராட்டமே நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
ஒரு விதத்தில் அது கரெக்டு.
ம்.
அது அதாவது போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு திமுக நினைக்கிறதுனுடைய நோக்கம் வேற, அது அயோக்கியத்தனம், அது தப்பு.
ஓகே.
ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மாமூல் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
மாமூலுக்கு டபுள் மீனிங் இருக்குது, அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு மாமூல் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் திடீர்னு வந்து ஒரு இடத்துல போராட்டம் நடத்துவீங்க, அல்லது அனுமதி இல்லாமல் நான் வருவீங்க, நான் வந்து வேறு வழியே இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய தலைவருடைய சமாதியை அவருடைய இடத்துலையே வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்த உடனே நீங்கள் அந்த இடத்துல ஒரு ரேலி பண்ணுறீங்க, அது கோயம்பேடு மிகப்பெரிய இது இருக்கிற இடம், தயவு செஞ்சு இங்கே பண்ணாதீங்க. அடையாளமாக பண்ணுறதா இருந்தால் எங்கேயும் பண்ணலாம், ஆத்மார்த்தமாக பண்ணுறதா இருந்தாலும் எங்கேயும் பண்ணலாம்னு ஒரு போலீஸ் வந்து பொதுவாகவே எந்த ஒரு அந்த மாதிரி அணிவகுப்புக்கு அனுமதி கொடுக்காது. நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட சொன்ன நான் 3 மாதம் முன்னாடி மியூசிக் அகாடமிக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தணும்னு போலீஸ்கிட்ட கேட்டுட்ருக்கோம். இன்னும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நியாயமான போராட்டம்.
எஸ்.
மியூசிக் அகாடமி இன்னும் வரைக்கும் பதில் சொல்லலை. எதுக்காக ஜனவரி 14ஆம் தேதி துக்ளக்குக்கு ஆண்டு விழா நடத்த அனுமதி கொடுக்குறேங்கிறத சொல்லலை. லுங்கி கட்டிட்டு வந்து அவங்க உட்காந்து பாடுறதையும், முடிஞ்சால் பக்கத்தில் ஒரு சாராய கடையும் சேர்த்து வைத்திருந்து இந்த பக்கம் ஒரு பீஃப் கடை அல்லது ஒரு மாட்டு இறைச்சி கடை அல்லது ஒரு கோழி சிக்கன் கடையெல்லாம் வச்சுக்கிட்டு கர்நாடக சங்கீதம் பாடியிருந்தால் மியூசிக் அகாடமி இன்னும் சிறப்பாக நடந்திருக்கும். நாங்கள் போராட்டத்துக்கு கேட்குற அனுமதி கிடைக்கல. ஆனால் இதை நாங்கள் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு போராட்டம்னு வரும்போது நிறைய பேர் வர்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாதவங்க அறிமுகமாகறாங்க. அங்கே ஆப்போசிட் அட்ராக்டுங்கிற ஒரு ஆபத்து இருக்குது.
அந்த ஆபத்து போராளிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் வரும். இது ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் அவங்க ஒரு போராட்டத்துக்கு வராங்க. இந்த மாதிரி போராட்டம் எப்படி தெரியுமா நடக்கும்? ஒரு மிகப்பெரிய ரோட்டில் ஒரு பர்டிகுலர் இடத்துல 50 பேரோ 100 பேரோ சேருவாங்க. அவங்க கோஷங்கள் எல்லாம் எழுப்பின உடனே ஒரு வேன் வரும், அதில் அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சுருவாங்க. ஆனால் அந்த மண்டபத்தில் சாராயம் விற்கிறதுக்கெலாம் பிளான் பண்ணார் நம்ம செந்தில் பாலாஜி. அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் பண்ண முடியாது, கல்யாண மண்டபத்துலலாம் சாராயம் விற்கக்கூடாதுன்னு தடுத்துட்டார். நல்ல வேலையாக ஸ்டாலின் ஐயா, என் பையன் வேணால் பண்ணட்டும், நான் அந்த பாவத்தெல்லாம் பண்ண மாட்டேன்ட்டு ஒதுங்கிட்டார். ஒரு மண்டபத்துக்கு கூப்பிட்டு போகிறீங்க, அங்கே இயற்கை உபாதைகள் செய்வதற்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு ஒரு இடத்துல நீங்கள் அடைச்சி வச்சிங்கன்னா இதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நீங்கள் திட்டு போராட போகிறான்னு ஒன்று தெரிஞ்சு போச்சு, கூட்டிகிட்டு போகணும்னு தெரிஞ்சு போச்சு, இன்னொரு 4 ரவுண்ட் அடிச்சுட்டு சோழிங்கநல்லூரில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் போய் விட வேண்டியது தானே? அது என்ன பக்கத்தில் இருக்கிற அந்த உங்களுக்கு உங்கள் ஆளுங்க இருக்கக்கூடிய மண்டபத்திலே கொண்டு போய் விடணும்? ஸோ இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணாதீங்கன்னு வேணால் நம்ம கேட்கலாமே ஒழிய, என்னை பொறுத்த வரைக்கும் போராட்டம்ங்கிறது ஒரு நாள் அடையாள நிமித்தமாக நடக்கிறதுங்கிறது வேறு விஷயம். ஒரு முறை ஒரு கனிமொழி பற்றி ஒரு கருத்து சொன்னாங்க, உங்களுக்கு ஜெயில் போகிற மாதிரி ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு இது இலங்கைக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அறிவித்து போய் ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அது மண்டபமாக இருந்ததுனால அவங்களால அதை ஜெயிலுன்னு கன்சிடர் பண்ண முடியாமல் அப்புறம் தீகாருக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பை காட்ட வேண்டியதுங்கிறது ஒரு மனிதனுடைய வேலை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நாகரிகமாக செய்யவாத அனுமதிங்க அப்படின்னு நம்ம போலீஸ்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.